Thalapathy sixty nine படத்தை அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஹெச் வினோத் டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் Karnataka based production company K V N இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஜனநாயகத்தின் ஜோதிங்கிற ஒரு இங்கிலீஷ் SLOGAN மென்ஷன் பண்ணியிருக்கிறத பார்த்தா Thalapathy sixty nine ஒரு பொலிட்டிக்கல் கதையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஹெச் வினோத் துணிவு படத்துக்கு அடுத்து கமல்ஹாசனுடைய இரநூத்தி முப்பத்தி மூணாவது படத்தை டைரக்ஷன் பண்ண போகிறத தான் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் அது டேக் ஆஃப் ஆகலை. அந்த அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டரில் கமல் ஒரு தீப்பந்தத்தை ஏந்திக்கிட்டு நிற்பார். அதே போல் ஒரு தீப்பந்தத்தை வச்சு தான் தளபதி சிக்ஸ்டி நைன் போஸ்டரையுமே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கமல்ஹாசன் இரநூத்தி முப்பத்தி மூணோட கதை தான் தளபதி சிக்ஸ்டி நைன் கதையாக இருக்கும். போஸ்டர் கலரிங் சூப்பராக இருக்குது. இந்த Thalapathy sixty nine two thousand twenty five அக்டோபரில் ரிலீஸ் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த கொரோனாவால் டூ இயர்ஸ் கேப் விட்டது ப்ளஸ் பொலிட்டிக்கல் என்ட்ரின்னு இந்த ரெண்டு விஷயங்களும் சேர்ந்து விஜயை ராக்கெட் வேகத்தில் சினிமாவில் ஓட வச்சுட்ருக்குன்னு தான் சொல்லணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டிசம்பர் டென்னில் தளபதி சிக்ஸ்டி ஃபைவாக அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுதான் Beast. Two thousand twenty one September twenty சிக்ஸில் தளபதி சிக்ஸ்டி சிக்ஸை அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுதான் வாரிசு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஜனவரி தேர்ட்டியில் தளபதி சிக்ஸ்டி செவனை அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுதான் Leo. Two thousand twenty three May முப்பத்தி ஒன்றில் தளபதி சிக்ஸ்டி எயிட்டை அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுதான் the greatest of all time. Two thousand twenty four September ஃபோர்டீனில் Thalapathy sixty நைனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷத்தில் அஞ்சு படங்களை விஜய் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ப்ளஸ் அதே மூன்றரை வருஷ கேப்பில் எந்த ஒரு ரிலீஸ் டேட் போஸ்ட்போனுமே இல்லாமல் அந்த அஞ்சு படங்களுமே ரிலீஸ் ஆகுது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது இந்த அஞ்சு படங்களுமே பிக் பட்ஜெட்டில் ரெடியாகிற படங்களுங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடியிலிருந்து நானூறு கோடி வரை பட்ஜெட் போட்டிருக்காங்க. தளபதி சிக்ஸ்டி நைனை ப்ரொடியூஸ் பண்ணுற கேவிஎன் ஒரு கர்நாடகா பேஸ்டு ப்ரொடக்ஷன் கம்பெனி. தமிழில் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற முதல் மூவி இதுதான். கேஜிஎஃப் ஹீரோ யாஷோட அடுத்த படமான டாக்ஸிக் மூவியவே கேவிஎன் தான் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் கங்குவா, தேவர மாதிரியான படங்களை கர்நாடகாவில் கேவிஎன் தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போகிறாங்க. ஸோ அப்கமிங்கில் ப்ரொடக்ஷன்லையும் டிஸ்ட்ரிபியூஷன்லையும் பெரிய பெரிய படங்களை கேவிஎன் கையில் வச்சுருக்கிறாங்க. தளபதி சிக்ஸ்டி நைனோட ஷூட்டிங் இந்த அக்டோபருடைய முதல் வாரத்திலிருந்து ஆரம்பமாகும்னு நியூஸ் வந்திருக்கு. வேறு எந்தெந்த ஸ்டார்ஸ்லாம் தளபதி சிக்ஸ்டி நைனில் நடிக்க போகிறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.